ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை இல்லைங்க, ஒரு சாட்சி தான். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் எங்கள் அத்தான் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக நடக்க தேவன் கிருபை செய்தார். அதனுடைய தேவைகள் நிறைய இருந்தது. ஆனாலும் எப்படி அதெல்லாம் நடக்குமோ அப்படின்னு நினச்சி இருக்கிற நேரத்தில் ஏசப்பா நினைத்ததற்கும் மேலாக ஆசீர்வதித்தார் எல்லா காரியத்திலையும். எனக்கே நிறைய தேவைகள் இருந்தது. ஆனாலும் ஆண்டவர் என்ன ஒரு இடத்துலையும் தலை குனிய வைக்கல. ஆண்டவர் என்ன தலை குனியாதபடி எல்லா இடத்துலையும் என்ன ஏசப்பா கிருபையில நல்லபடியாக நடத்தி தந்தாங்க. எல்லா துதிகன மகிமை ஏசப்பாக்கு தான். அதில் ஒரு சின்ன வருத்தம் ஒன்று ஆயிட்டு, நான் வந்து அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு என்னென்னா நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். ஏன்னா எனக்குன்னு சில பொறுப்புகள் எங்கள் அத்தான் கொடுத்துருந்தாங்க. அதனால அந்த வேலைகளை பார்த்துட்டு அங்கே இங்கேயுமா கிடந்ததுனால என்னால் அந்த வீடியோஸ் அப்லோடு பண்ண முடியல என்னால். நைட்டு பார்த்திங்கன்னா நான் பசங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் போயிட்டேன். எல்லாம் எங்கள் சொந்தக்கார பசங்க எல்லோரும் இருந்தாங்க. இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணிருங்கடா, அத்தை எடுத்தது எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அது என்னென்னா அவனை அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சினிமா பாட்டு ஏதோ தெரியாமல் வச்சு ஏதோ அப்லோட் பண்ணிட்டாங்க. அது என்னுடைய மிஸ்டேக்கு கிடையாது. ஆனால் என் செல்லுலேருந்து வந்தது தான் அது. உண்மையிலே நான் அது பண்ணது தப்பு தான். தயவுசெய்து எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. என்னடா இவ கதை சொல்லிட்டு இப்படி சினிமா பாட்டாக போட்டு கல்யாணம் இதை போட்டுட்டாளே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு அதை டிலீட் பண்ண, எனக்கு அதை பண்ணி பார்க்க என்னால் வர முடியல, பண்ண முடியல. சரின்ட்டு அந்தால விட்டுட்டேன். அதை பண்ண முடிஞ்சால் நான் பண்ணிடுவேன் சீக்கிரத்தில். அதனால் அந்த தவறுதலுக்கு தயவு செய்து மன்னிங்க. என்ன என் கையால் பண்ணது இது இல்லை. ஏன்னா நிறைய பேர் பார்த்துருக்கலாம், என்னடா இப்படி ஒரே நாளில் ஒரே நாள் ராத்திரியில் இந்த மாதிரி ஆயிட்டேன்னு. அது ஒரு எனக்கு கெட்ட பேர். நான் வந்து அது 2-3 நாள் கழித்து தான் பார்த்தேன். அதுவும் இன்னொருத்தங்க சொல்லி தான் பார்த்தேன், இந்த மாதிரி உன் ஃபோனில் இருந்து இப்படி சினிமா பாட்டு வந்திருக்கே அப்படின்னு சொன்ன பிறகு தான் நானே பார்த்தேன், ஐயோ ஆமாம் அப்படின்னுட்டு. அப்புறம் சத்தம் போட்டேன், என்னடா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி. அது அந்த சொந்தத்தில் யாரையும் எதுவும் சொல்லவும் முடியல. அதனால் ரொம்ப சாரி, இனிமேல் அது மாதிரி வராது. அதுக்கப்புறமா நாங்கள் 2 நாள் கழித்து பொண்ணை கொண்டு திருச்சியில் மாப்பிள்ளை வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடில் கொஞ்சம் சுற்றி பார்க்குறதுக்கு தேவன் கிருபை செய்தார். நல்ல ஒரு காவேரி ஆறு. அப்புறம் அந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம குற்றாலத்தில் இருந்த மாதிரி குரங்குகள், நிறையா குரங்குகள் இருந்தது. நல்லா அந்த குரங்கு சேட்டெல்லாம் நல்லா இருந்தது. அதில் மறக்க முடியாதது அப்படின்னா ஒரு ராட்டு ஆடினது தாங்க.
வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. எல்லா சொந்தங்களும் ஒன்று கூடணும். கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க, எங்கள் ஊர்லேருந்து வந்தாங்க, எங்கள் சென்னையிலேருந்து வந்து எல்லாம் ஒன்று கூடணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லார்கிட்டேயும் பேசினது, எல்லார் கூடயும் ஜாலியாக இருந்தது. அந்த 2 நாட்கள் வந்து எல்லா கஷ்டங்களையும் விட்டுட்டு ஒரு ஜாலியாக இருந்த சந்தர்ப்பம் ரொம்பவே அருமையாக இருந்தது. இல்லை எல்லாருக்கும் எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கலாம், பாரங்கள் இருக்கலாம். ஆனாலும் அந்த 2 நாட்கள் ஜாலினா ஜாலி, அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்தது. அந்த ராட்டு ஆடும்போது பார்த்திங்கன்னா ஒரு இந்த கப்பு மாதிரி ஒரு ராட்டு இருக்குல்லங்க, அது இப்படி இப்படி சுற்றி சுற்றி ஆடுது. நான் ஆட மாட்டேன்ட்டு எவ்வளோ சொன்னேன். லாஸ்ட்டில் என்னாச்சு, ஜெபின் குட்டி அதுக்குள்ளே ஆட வருவேன்ட்டு ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிட்டான். அப்போ எல்லோரும் சொந்தக்காரங்க எல்லோரும் சேர்ந்து சரி ஜெபினையும் நான் கூட்டிகிட்டு போகிறோன்னாங்க. எனக்கு என்னென்னா பயம், ஐயையோ பிள்ளை உள்ளே போயிட்டு தாயை தேடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், சரி நானும் வரேனேன்ட்டு அவனுக்காக நான் போனேன். லாஸ்ட்டில் அவனே எனக்கு ஆப்பு வச்சாங்க. சரியான ஆப்பு வச்சான் அவன். எப்படின்னா உள்ளே போயிட்டு அந்த கப்பு அப்படியே சுற்றி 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 கொண்டு போகுது. கொஞ்சம் ஸ்பீடாக ஆச்சுன்னா தலை கிர்ருன்னு சுற்றுது. இவன் அந்த ஸ்பீடு வரையும் இன்னும் ஸ்பீடாக போங்க, இன்னும் ஸ்பீடாக போங்க, ஜாலியாக இருக்குது ஜாலியாக இருக்குங்க. எனக்கு குடலுக்குள்ளே உள்ளதெல்லாம் வெளியே வந்துருமோ, வாமிட் வர்ற மாதிரி வருது, தலை கிர்ருன்னு சுற்றிட்டு. உண்மையிலே இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் நானே மயங்கி விழுந்திருப்பேன், இல்லை எனக்கு ஏதோ நடந்திருக்கும். நான் என் பையனுக்காக பாவம் பார்த்தேன். என் பையனே லாஸ்ட்டில் எனக்கு ஆப்பு வச்சுட்டான். இறங்கும் போது சொல்கிறான், எப்படி இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சா? நீங்களாம் ஒரு அம்மாவாம்மா, என்னம்மா ஒரு ஜாலியாகவே என்ஜாய் பண்ண முடியல, சீ போங்க, இனிமேல் உங்களை ஒரு இடத்துலையும் நான் கூட்டிகிட்டே வரக்கூடாது அப்படின்னா. நான் நினச்சிக்கிட்டேன், ஐயோ இனிமேல் இவன் கூட நான் எங்கேயுமே ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. லாஸ்ட்டு எனக்கு தொண்டை தான் 2-3 நாளாக கத்துன கத்துல தொண்டையே போயிட்டுங்க, சுத்தமாக தொண்டை வரல. எனக்குன்னு சில பொறுப்புகள் வேலைகள் அத்தான் கொடுத்துருந்தாங்க. அந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு கடந்து அது பார்த்துட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பாட்டு படித்து அந்த பாட்டுலையே தொண்டை போயிட்டு அப்படின்னு நிறைய ஜோக்கு நல்லா நடந்தது. நல்ல நல்ல எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப இது பண்ணணும். ஆண்டவர் அற்புதமாக நடத்தினார் எல்லா காரியங்களிலும். அந்த மண்டபத்தில் நடந்த காரியங்களிலையும் சரி, அதே மாதிரி சாப்பாடு விஷயத்துலையும் சரி, எல்லா காரியங்களிலும். பிரயாணத்தில் இங்கேருந்து திருச்சி வரும்போது 3 இந்த சைடில் இருந்து சென்னை ஆட்கள், அங்கே கோயம்புத்தூர் ஊர் எல்லாமே பிரயாணம் பாதுகாப்பாக ஏசப்பா நடத்துனாங்க. எல்லா துதிகன மகிமை ஏசப்பாக்கு தான். எனக்காக தொண்டைக்காக ஜோம்னிக்கிடுங்க. நாளைக்கு கதை சொல்லணும், தொண்டை சரியாயிரணும். கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பாய்.